அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். குன்றக்குடி முருகன் கோயிலில் இருந்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். மயிலே மலையாக இருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம். ஆம், மயிலுக்கு சாபம் ஏற்படுகிறது. அந்த சாபத்தால் மயில் வருந்தி மலையாக மாறுகிறது இந்த மலை. ஸோ மயில் மலை என்றே இதற்கு ஆதி பெயரும் இருக்கின்றது. அன்னப்பறவைக்கும் கருடாழ்வாருக்கும் யார் பெரியவர்கள் என்று போட்டி வரும்போது தானே பெரியவன் என்று மயில் அன்னத்தையும் கருடத்தையும் முழுங்கி விடுவதாகவும் விஷ்ணு முருகனிடம் கூறிய பிறகு முருகன் சொன்ன பேச்சிற்காக மயில் அன்னப்பறவையையும் கருடாழ்வாரையும் உயிர் பிழைத்து வெளிவிட்டதாகவும் அதுக்கு வருந்தி சாபமாக இங்கு வந்து அமர்ந்ததாகவும் அமர்ந்து மலையாக மாறி அந்த மலையின் மீது இங்கு சண்முகநாதராக முருகன் வந்து மோட்சம் பெற்ற மயிலுக்கு மோட்சம் தந்த மலையாகவும் இருக்கக்கூடிய தெய்வீகமான மலை. இந்த திருக்கோயிலில் வந்து கல்யாணம் பண்ணினாங்கன்னா செல்வ செழிப்போடு இருமணமும் ஆனந்தமாக இருக்கும். இந்த திருக்கோயிலுக்கு வரவங்களுக்கு மிக முக்கியமாக பல ராஜாக்களுக்கு உடலில் வந்த போர்க்காயங்கள், தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் தந்த அற்புதமான மலை. இந்த மலைக்கு அருணகிரிநாதர், அகத்திய பெருமான் போன்ற அற்புதமான தெய்வீக மனிதர்கள் பலமுறை வந்திருக்காங்க. சிறிய குன்று மலைதான், பொறுமையாக நிதானமாக ஏறினாலும் கூட 10 நிமிடத்திற்குள் ஏறிவிடலாம். இந்த முருகனை குடும்பத்துடன் அமர்ந்து தரிசனம் செய்தால் குடும்பத்தில் செல்வம் பெருகும், நோய் நொடிகள் சரியாகும். திருமணமானவுடன் இத்திருத்தலத்திற்கு கணவனும் மனைவியும் வந்தால் மிக விரைவில் குழந்தை பாக்கியமும் குடும்பத்தில் ஒற்றுமையும் ஆனந்தமும் ஏற்படும். அற்புதமான இந்த திருத்தலத்திற்கு வாருங்கள், தரிசனம் பெற்று சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள். பிள்ளையார்பட்டியிலிருந்து 5 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த திருத்தலம் காரைக்குடியில் இருந்து மிக அருகில் இருக்கு. அனைவரும் ஒரு முறை கண்டிப்பாக வாருங்கள், முருகனின் அருளை பெறுங்கள். பல அற்புதமான முருகன் கோயிலில் இது ஒரு தெய்வீகமான முருகன் கோயில். வளம் பெற்று நலம் பெறுங்கள். கந்தனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சரவண பவ. முருகனை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கண்டிப்பாக செல்ல வேண்டிய ஆலயம். அழகிய குன்று, எவ்வளவு வெயில் அடித்தாலும் குளிராக இருக்கின்றது. பல சித்தர்கள் பல மகான்கள் வழிபட்ட இத்திருத்தலத்திற்கு குடும்பத்துடன் சென்று வந்தால் உங்கள் குடும்பத்தில் ஆனந்தமும் ஐஸ்வர்யமும் சகல செல்வங்களும் நிச்சயமாகவே பெருகும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அற்புதமான தெய்வீகமான திருத்தலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரகர அரகர அரோகரா.
ஆமாங்க, அங்கே இருந்தாங்க.